இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் தான் சொல்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் கேட்குறது நிஜம்தான். ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி, ஒரு கரிசல் மண் பூமி. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டு தாங்க இருக்குது. உங்களுக்கு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர்லாம் இல்லைங்க, ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டு தான் இருக்குது. சீக்கிரமாக வாங்கிக்கோங்க, ஏன்னா கம்மியான ஏக்கராக இருக்கனால லோ பட்ஜெட் ஒரு பத்து லட்சம் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வர்றதுனால உங்களுக்கு சீக்கிரமாக சேல்ஸ் ஆகிறது அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஆறு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் இருக்குது. ரெண்டு ஏக்கருக்கு ஒரு பத்து சென்ட்டு தான் கம்மியாக இருக்கும். ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பது அடி ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கருக்குள்ளே இருக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பது அடி ரோடு ஃபேஸ் இருக்குது. இங்கே அந்த தார் ரோடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அடி அகலத்தில் இருக்குதுங்க. பெரிய வண்டியெல்லாம் போகிறனாலும் போய்க்கலாம். உங்களுக்கு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ரோடு மேலேயே இருக்கனால இன்னும் விலையும் அதிகமாக இருக்குது, அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கரிசல் மண் பூமி தாங்க, நல்லா ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம் தாலுக்காவில் வருதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. விளாத்திக்குளத்துலேருந்துட்டு சிவஞானபுரம் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. மதுரை டு தூத்துக்குடி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டே கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே ஒரு கரிசல் மண் பூமி தான். உங்களுக்கு எந்த ஒரு இபி லைனும் இது மேலே இடத்துக்கு மேலே கிராஸ் ஆகலைங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் ஆறு லட்சம், மொத்தமாக ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் இருக்குதுங்க. டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் டைட்டில் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். இது மூலியமாகவும் நீங்கள் அந்த நம்பர் எடுத்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி டைரெக்டாக நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.